ஒரு கட்சி தொடர்ந்து ஒரு குடும்பத்தினுடைய கட்டுப்பாட்டிலேயே இருக்கக்கூடிய நிலை ஜனநாயகத்திற்கு உகந்ததா? அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் தான் வரிசையாக ஆட்சி நாற்காலில் வந்து அமரக்கூடிய வாய்ப்பை பெற முடியும் என்றால் அது என்ன கட்சி? அங்கே என்ன ஜனநாயகம்? இதை கேட்பதற்கு ஒரு நடிகர் வந்தார் என்றால் உடனே அந்த நடிகர் வாயே திறக்கக்கூடாது என்பதற்காக, அந்த நடிகர் மக்களை சந்திக்கவே கூடாது என்பதற்காக நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை அத்துமீறல்களும் காவல்துறையின் மூலமாக ஆரோக்கியமான அரசியலுக்கு உகந்தது இல்லை என்பதை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எந்த தனிநபரையும் தரம் தாழ்ந்து தாக்கி பேசிய வரலாறு கிடையாது. நான் மிகச் சாதாரண மனிதர்களை கூட ஐயா என்று அழைத்து தான் எனக்கு பழக்கம். அது என் தந்தை எனக்கு வழங்கிய பண்பாடு. எனவே இவ்வளவு வேகமாக நான் பேசுகிறேன் என்றால் என் கண் முன்னால் நடக்கக்கூடிய அத்தனை அவலங்களையும் பார்க்க பார்க்க சகிக்க முடியவில்லை.